மீனா எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு பேசுறாங்க. நான் இந்த வீட்டை விட்டு போறேன் எங்க அம்மா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அண்ணாமலை, என்னம்மா என்ன பிரச்சனை, எதுக்காக நீ வீட்டை விட்டு போகணும்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த இடத்துல மீனா இருந்துக்கிட்டு, இல்ல அவர் நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேக்காரு. இப்ப கூட பாருங்க என் பேச்சை கேட்காம குடிச்சிட்டு வந்திருந்தாரு. அதுக்கு நான் சொன்னதுக்கு என் கூட சண்டை போட்டு போனாரு. இனிமேலும் என்னால அவரை திருத்த முடியும்னு நம்பிக்கை இல்லை. நான் இப்பவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு, என்னம்மா சொல்ற, முத்துனா அப்படி தப்பெல்லாம் பண்ண மாட்டானே, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அவன் என்னைக்காவது ஒரு நாள் தானே இப்பெல்லாம் குடிக்கிறான், முன்ன விட ரொம்ப மாறிட்டான்லமா, நீ தானமா அவனை மாத்திருக்க. அப்படி இருக்கும்போது முத்து மறுபடியும் எப்படிமா தப்பு பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நேரம் முத்து கரெக்டாக குடிச்சிட்டு வராங்க. குடிச்சிட்டு வந்துட்டு மீனா கிட்ட, என்ன மீனா பெட்டியோட நின்றுட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை இருந்துட்டு, நீ எதுக்கிட்ட இப்ப குடிச்சிட்டு வந்த? நீ மீனா கிட்ட சண்டை போட்டு போயிருக்க, அதனாலதான் மீனா இப்ப இந்த வீட்டை விட்டு போறாளாம், அதுவும் நீ அவ பேச்ச கேட்காம டெய்லி குடிச்சிட்டு வருவ போலக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க அண்ணாமலை முத்துவ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா, அப்பா என்ன சொல்றாரு, நான் எங்க தினமும் குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேக்குறாங்க. நீங்க இப்பெல்லாம் குடிச்சிட்டு வர்றீங்கல்ல, நான் சொன்னா எங்க கேக்குறீங்க, அதனாலதான் நான் அந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்றேன், எங்க அம்மா வீட்டுக்கே போறேன் அப்படின்னு மீனா சொன்னதும் முத்து இருந்துட்டு, எதுக்கு மீனா இன்னைக்கு ஏதோ நான் கோவத்துல பேசிட்டேன், அதுக்காக நீ வீட்டை விட்டு போகணும்னு சொல்றேன், வேண்டாம் மீனா நீ போக வேண்டாம், எதுக்கு என்ன விட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே மீனா இருந்துட்டு, இல்ல நான் இந்த வீட்டுல இருந்தா தானே நீங்க குடிச்சிட்டே இருப்பீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து வீட்டை விட்டு கிளம்புறாங்க. உடனே ரோஹிணிக்கு சந்தோஷமாயிடுது. மீனா அந்த வீட்டுல இருந்தா உண்மையை சொல்லிடுவாங்கன்னு நினைச்சா மீனா கிளம்பி போறாங்களே அப்படின்ட்டு, மீனா இனிமேல் சத்தியமா குடிக்கவே மாட்டேன் மீனா, நீங்க இரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மீனா காதுல வாங்காம கிளம்பி போயிடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.